திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 705, அதிகாரம் குறிப்பறிதல். ஒரு சமயம் பாண்டவர்கள், திரௌபதி, கிருஷ்ணர் ஆகிய அனைவரும் ஒரு வனத்திற்கு உல்லாசமாக பயணம் சென்றனர். அந்த வனம் மிகவும் அழகாக இருந்தது. அனைவரும் பல்வேறு விளையாட்டுகளை விளையாடினர். பின்னர் ஆற்றில் இறங்கி நீந்த ஆரம்பித்தனர். வெகுநேரம் நீரில் விளையாடினார்கள். மதிய உணவுக்கான நேரம் வந்தது. அதனால் உணவு உண்பதற்காக கிருஷ்ணரை தவிர எல்லோரும் கரையேறிவிட்டனர். அனைவருக்கும் பசி வயிற்றை கிள்ளியது. ஆனால் கிருஷ்ணர் மட்டும் நீரை விட்டு மேலே வராமல் நீருக்குள்ளேயே இருந்தார். எல்லோரும் கிருஷ்ணரை பார்த்து, கண்ணா, உமக்கு பசிக்கவில்லையா? சீக்கிரம் வாருங்கள் என்று அழைத்தும் அவர் கரையேறவில்லை. என்ன காரணம், ஏன் வரவில்லை என்று எல்லோர் முகத்திலும் ஒரே குழப்பம். அப்போது திரௌபதி கண்ணனின் முகத்தை பார்த்தார். கண்ணனின் இடுப்பாடை ஆற்று நீரில் அடித்துச் செல்லப்பட்டதால் அவர் வெட்கத்தால் அதை வெளியே சொல்ல முடியாமல் தண்ணீருக்குள்ளேயே நிற்கிறார் என்ற விஷயம் புரிந்தது. உடனே தன் புடவை தலைப்பை கிழித்து நீரில் விட்டார். கிருஷ்ணரும் அதனை அணிந்து கொண்டு கரையேறினார். கரையேறி வந்த கிருஷ்ணர் தன் தலையை துவட்டிக்கொண்டே, பாஞ்சாலி, எனக்கு ஒரு துண்டு துணியை என் முக குறிப்பறிந்து கொடுத்து என் மானத்தை காத்தாய். உனக்கு இதுபோல ஒரு பிரச்சனை வரும் பொழுது இதுபோல பல மடங்கு துணிகள் கொடுத்து காப்பேன் என்றார். அதே போன்று சூதாட்டம் முடிந்து திரௌபதி துகிலெறியப்பட்ட போது கிருஷ்ணர் உடைகளை கொடுத்து அவள் மானத்தை காத்தார். ஒருவரது முகக்குறிப்பை பார்த்து உள்ள குறிப்பை உணராவிட்டால் அவரது முகத்தில் கண்கள் இருந்தும் பயனில்லை என்பதை குறிப்பின் குறிப்புணராவாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். குறிப்பால் உணராவிட்டால் வீண், குறிப்பால் உணர்வதே கண்.